அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுக்கடுக்காக நிகழக்கூடிய நவக்கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நிகழுங்க. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிக பெரிய அளவுல தாக்கத்தை அது ஏற்படுத்துது. அது சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தையும் தரலாம், சில ராசிக்கு ராஜயோகங்கள், கலவையான நிலைகள், இல்லை விபரீதங்கள், இந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடுகளில் வேறுபட்டு அமைகிறது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பு, அதாவது சஞ்சாரம், கூட்டம், பெயர்ச்சி, சேர்க்கை, பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப நிலவரம், பொருளாதாரம், நிதி நிலைமை, ஆரோக்கியம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. கடந்த காலத்தோடு இந்த காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காலகட்டத்திலுடைய பாதி 15 நாட்கள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு 15 நாட்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிரகங்களினுடைய அமைப்பு அவ்வளவு அருமையாக இருக்கிறது. இந்த அடுத்து வரக்கூடிய 28ஆம் தேதியில இருந்து அடுத்த 15 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரு கலவையான நிலைகள் தங்களுக்கு ஏற்படும். நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை எதெல்லாம் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை நெடுநாளைய விஷயங்கள் உங்களுக்கு கால தாமதமாகிட்டு இருந்தது, இல்லைன்னா இழுபறி ஆகிட்டு இருந்ததுன்னா அந்த மாதிரியான விஷயங்களை தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அதீத நன்மைகளை நீங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதத்தையும் நிகழ்த்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில் ஒரு விதமான உற்சாக மகிழ்ச்சி இருக்கும். என்னதான் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டாலும் தங்களுடைய உற்சாகத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் எவ்வித குறைவும் இருக்காது. வெளியில பார்த்தீங்கன்னா 1008 பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ளலாம். ஆனா குடும்பம் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மிகவும் நன்மையாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம், ஒற்றுமை இன்னும் பலப்பட ஆரம்பிக்குது. அதனால வீட்டுல இருக்கக்கூடிய சுபிக்ஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே உங்களுக்கு ரெட்டிப்பா கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. ஆனா பொருளாதார நிலைமை அப்படின்னு வரும்போது சற்று மோசமாகத்தான் இருக்கும். ஏன்னா பொருளாதார ரீதியான சிக்கல்களை நீங்க அதிக அளவுல எதிர்கொள்வீங்க. இது அடுத்து வரக்கூடிய 6 மாத காலகட்டத்திற்கு நீடிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல பொருளாதார நிலைமை, நிதி வளமை இதுலலாம் கொஞ்சம் சிக்கல்கள், திடீர் பண நெருக்கடி, பணம் வராத இருக்கிறது, எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான பல தொந்தரவுகள், பல பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி அமைக்க வேண்டியது அவசியம். அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய குடும்ப சூழ்நிலையோ, பொருளாதார உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரமாகட்டும் எல்லாத்தையும் அதற்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்க பாருங்க. அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு செயல்பட பாருங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 6 மாத காலங்கள் பொருளாதார வளமை மோசமாகத்தான் இருக்கும். நீங்க என்னதான் குட்டிகரணம் போட்டு ரொம்ப முயற்சிகளை மேற்கொண்டாலும் தங்களுக்கு கிடைக்க வேண்டியதுல இழுபறி, கால தாமதம், இல்லை கிடைக்காம போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வரக்கூடிய பணத்தை எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேவ் பண்ணுங்க. கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. இந்த நேரத்துல ஆடம்பரமா செலவு பண்றதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. தேவையானது அத்தியாவசிய செலவுகளை மட்டும் நீங்க மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஆரோக்கிய ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் சில பல பிரச்சனைகள் தலை தூக்கலாம். ரொம்ப நாள் நோய் வராமல் இருந்திருந்த நோய் திடீர்னு தலை தூக்க ஆரம்பிக்கும். ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலும் ஆரம்பத்திலேயே அதை கவனித்து உரிய சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. இல்லை அதில் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கீங்க அப்படின்னா அது தேவையில்லாத சிக்கல்கள், மருத்துவ செலவுகள் அது ஒரு பக்கம் வாட்டி வதைக்கும். அதனால ஆரோக்கியத்தில் எப்போதுமே நீங்கள் கவனத்தை செலுத்தணும். ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற நிலையில இருந்தாலும் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகிறதுல இழுபறி நிலை நீடிக்கத்தான் செய்யும். விசா கிடைக்காம இருக்கிறது, பாஸ்போர்ட் கிடைக்காம இருக்கிறது, இல்லை வேறு ஏதோ அப்ளிகேஷன்ஸ் போடுறீங்க அப்படின்னா அதில் கால தாமதம் ஏற்படுறது, இந்த மாதிரி ரிஜெக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை தற்சமயத்திற்கு நீங்கள் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதற்கு உண்டான சாதகமான நிலை தற்போது கிடையாது, அதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கு கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6 மாத காலத்திற்கு அதை தள்ளி வைப்பது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதனால தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்க செய்யும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாக வாய்ப்பு இருக்குங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கலாம். இருக்கக்கூடிய வேலையில இருந்து வேறு வேலைக்கு தற்போது நீங்க முயற்சி செய்ய வேண்டாம். அலுவலகத்துல சக பணியாளர்களை அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்துல புதிய முதலீடுகள் தற்போதைக்கு வேண்டாங்க. சக வியாபாரிகளின் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் எதிலையுமே ஈடுபட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால மனதுல சோர்வும் உடல் அசதியும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து குடும்பத்துல நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகள் எதிலையும் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். உடல் நலம் சீராக வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப விஷயங்கள்ல கணவன் மனைவி இருவரும் கலந்து பேசி முடிவெடுக்கிறது நல்லது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமா பணவரவுக்கு வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே போல இந்த நேரத்தில் பார்க்கும்போது பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா வரவுக்கு மீறிய செலவுகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனாலும் இந்த காலம் சுபிக்ஷத்திற்கு குறைவிருக்காது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை, குடும்ப நிலை ஓரளவு சிறப்பாக அமையும். சிலருக்கு பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டி இருக்கலாம். அதே மாதிரி போக்குவரத்து வந்து தடைகளால் தாமதப்படும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முடியாதுங்க. அதே மாதிரி இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்தில் வாழவும் நேரிடலாம். உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய நிலை உருவாகும். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுக்திகளை கைவிடுவது நல்லது. தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சியை தரும். மருத்துவ மற்றும் சுகாதார அரசு பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். அதே மாதிரி தங்கள் உடன்பிறப்புகள் மூலமாக தொல்லைகள் அதிகரிக்கலாம். பயணங்கள் தாமதப்படலாம். அதன் மூலம் நன்மைகளும் குறைய ஆரம்பிக்கலாம். தங்கள் செயல்திறன் அதிகரிக்க செய்யும் பல வழிகள்லையும் வெற்றி மேல் வெற்றி வரும். பணப்பிரச்சனைகள் எழவும் ஆரம்பிக்கும். பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவால பணியில முன்னேற்றங்கள் ஏற்படலாம். வேலை பளுவும் கூடும். சிலருக்கு வாகன யோகம் குறையும். கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் தங்கள் மனதில் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். முன்பின் தெரியாதவர்களிடம் பேச்சு வைத்துக் கொள்ள வேண்டாம். குழந்தைகளின் தேர்ச்சி தாமதப்படலாம். விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எளிதில் கிடைக்கப்பெறுவீங்க. விருந்து, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், ஆரவாரம் அப்படின்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு கனவு கூட கண்டுவிடாதீங்க. தாமதமானாலும் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள் தங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாமதமாகும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேர காலதாமதமாகலாம்.